உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நான் இப்போ கொழும்புக்கு ஒரு அலுவலாக வந்திருந்தேன். அதனால் வந்து கோல் பேசருக்கு அப்படியே வந்து பார்த்துட்டு போகணும்னு வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு வித்தியாசமான அனுபவத்தை நான் பெற்றிருந்தேன். அந்த அனுபவத்தை தான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். பின்ன பார்த்தீங்கன்னா ஆர்ட்டிலரியா பல்குழலா இன்னும் ஒன்று இருக்குது. முழுமையாக பாருங்கள். பார்த்து லைக்ஸாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த விஷயத்தை நான் இப்போ காட்டுறேன் வாங்க.
JAFFNA RAJITH அண்ணா அவங்களுக்கு லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க.
ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறேன் பாருங்க. கடல் வந்து இவ்வளோ ஒரு கொந்தளிப்பாக இருக்கிறத நான் பார்த்ததே இல்லை. உண்மையில் அவ்வளோ ஒரு கொந்தளிப்பாக இருக்குது. அதோட இது பார்த்தீங்கன்னா முன்னுக்கே பாருங்க, இதான் வந்து ஐடிசி ரத்னதீப ஹோட்டல். இப்போ வந்து புதுசாக திறந்த ஹோட்டல். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன் கோல் பேஸ் இருக்குது. ஒன் கோல் பேஸுக்கு மேலே வந்து அடுக்குமாடி குடியிருப்புகள், சங்கரிலா ஹோட்டல், அதெல்லாமே வந்து ஒன் கோல் பேஸ் முன்னுக்கு தான் இருக்குது. இந்த கடற்கரையை பார்க்க அவ்வளோ ஒரு பயமாக இருக்குது பாருங்க. சார், இந்த கப்பல்கள் எல்லாம் கடலுக்கு நிற்கிறது என்ன செய்ய முடியும் எனக்கு தெரியாம இருக்கு. அவ்வளோத்துக்கு வந்து ஒரு போகமா இருக்கு. அங்க வரும் அடிக்கிற அடிக்க பாருங்க. பாத்தீங்களா? உண்மையிலேயே வந்து ஒரு என்னன்னு சொல்றது, அப்படி ஒரு வேகமா இருக்குன்னு தான் சொல்லணும். இதுல பாருங்க, இந்த கொழும்பை பாருங்க. கொழும்பு வந்து இப்ப சரியா வந்து காலை 7:45 மணிக்கு எப்படி இருக்குண்டு. போற ஆக்களும் இல்லை, ஒன்றும் இல்லை. வாக்கிங் போற ஆக்கள் மட்டும்தான் இருக்கணும். கோல் பேஸில் வந்து இப்போ இந்த கடையிலெல்லாம் வந்து கீழுக்கு தான் கட்டி கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இந்த பண்டில் கடையிலெல்லாம் இப்போ அகற்ற போறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுகளுக்கு அந்த அண்டர் கிரவுண்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இந்த கடையில் இருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா கீழுக்கு தான் கடையில் இருக்கும். இந்த கடலை பார்க்க தான் பயமா இருக்கு. சுனாமி வருமோன்னு தெரியாம இருக்கு. அவ்வளவுக்கு பயங்கரமா இருக்கு பாருங்க. அல்லையண்டா அப்படி அல்ல அடி செம்ம அடி அடிக்குது. இப்ப கடல்ல நிக்கிற கப்பல்களை என்ன செய்யுமோ தெரியல. பாருங்க எப்படி இருக்கு அந்த ரத்ன தீப, வேற லெவல்ல இருக்கு. ஒரு நாள் சாப்பிட போகணும். எப்படி நான் 27 28ஆம் தேதி போகணும்னு நினைக்கிறேன். என்னன்னு சொன்னா இந்த ரத்ன ஒரு நாள் புஃபே சாப்பிட்றதுக்காக வந்து எனக்கு 10,000 ரூபா வந்து கனடாலேருந்து ஒரு அண்ணா. இந்த ஒன் கோல் பேஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாலம் மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. இந்த பாலத்தில் போயிட்டு நான் கடலுக்குள்ளே பார்க்கலாம். வாங்க போய் பார்ப்போம். கடலுக்குள்ளே எப்படி இருக்குன்ட்டு பாலத்தில் ஏறி போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, எனக்கண்டா பயமாக தான் இருக்கு உண்மையாக வந்து. கடை இந்த பாலமே இடிஞ்சு விழுந்துரும் போல இருக்கு. அந்த அளவுக்கு இடம் வருது பாருங்க. இங்கே இல்லை, பயங்கர கடல் காத்தா இருக்கு. இது பாருங்க, இந்த தேசிய கொடி வந்து ஒவ்வொரு நாளும் ஏற்றிட்டு ஒவ்வொரு நாளும் இறக்குவி. நம்ம வந்து ஒரு டைம் இருக்கு, அந்த டைமுக்கு வந்து ஏற்றிடுறதும் இறக்குறதும் செய்யணும். இந்த பாலத்தில் நடந்து போய் நாங்கள் கோல்பேஸ் கடலுக்கு உள்ளே போய் கொஞ்சம் தூரம் பார்க்கலாம். வாங்க போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் 7:45க்கே வந்து கட்டி பிடிச்சி நிற்கிறாங்க. இங்கே பாருங்க, இதான் வந்து கடல் பாலம். இந்த பாலத்தில் ஏறி நின்று நாங்கள் கோல்பேஸ் கடற்கரையை உள்ளு போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஆமா உண்மையில பாலமே ஆடுற மாதிரி தான் இருக்கு. இங்க பாருங்க. கடலை பாருங்க, தண்ணியே கலர் மாறி போயிருக்கு. பாத்தீங்களா? கடல் தண்ணியே கலர் மாறி அவ்வளோ ஒரு அலையா இருக்கு. வேகமெண்டா அப்படி வேகமா இருக்கு. இதுக்குள்ள ஒரு ஆள் விழுந்தா சரி, அப்படியே தூக்கிட்டு போயிடும் போல இருக்கு. என்ன தெரியுது பாருங்க, இந்த கடலை பாருங்க. நான் கண்ணுக்கு எட்டுற தூரம் வரைக்கும் வந்து இந்த கலர் வந்து மாறி போயிருக்கு. ஒரு நீல கலர்ல இருக்கிற கடல் வந்து இப்போ மண் கலர்ல ஆயிருக்கு பாருங்க. பாத்தீங்களா? ஐயோ, எனக்கே தலையை சுத்தம் சொல்லுவாங்க. என்ன கலர்ல தண்ணி அடிக்குது. எது சுனாமி எச்சரிக்கை வேற போகுதுன்னு தெரியல. அவ்வளோத்துக்கு பயமா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒரு பரந்த கடலை வந்து இப்படி ஒரு என்னன்னு சொல்லி இங்கே இங்கே அம்மா இங்கே பாருங்க, ரொம்ப பயமா இருக்கு. உங்க பாருங்க, அள்ளியே பாருங்க இப்படி வருதுண்டு. இந்த போட்டோவில் பாத்தீங்களா? இந்த வெசாக் தினமான இன்று இன்றைய கடலை பாருங்க, இங்கே பாருங்க, கீழே பாருங்க. என்ன அடி இலைய பாருங்க. அதுல அந்த எலும்பி வார கடலை பாருங்க, இவ்வளவு ஒரு ஸ்பீடா வருதுன்னு பாருங்க. கலரே மாறி மண்ற கலர்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் டைமா நான் இப்படி பாக்குறேன், அதை தான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்க வடியா பாருங்க, பார்த்துட்டு இது பற்றிய கமெண்ட்டுகளை எனக்கு தெரியும். இங்கே பாருங்க, ஏன் அந்த தண்ணியை பார்க்க தலையை சுத்தி அப்படியே. இந்த கட்டை கட்டினவங்க இந்த இதை கொஞ்சம் உயர்த்தி கட்டி இருக்கணும். இந்த சின்னனா கட்டி இருக்கிறாங்க. சின்ன பிள்ளைகள் வந்து விழுந்து போயிற மாதிரி கிடக்குறாங்க. பாத்தீங்களா?
இந்த கடவுளை எப்படி இருக்குன்னு நீங்க பார்த்தாலே தெரியும். தண்ணியை பாத்தீங்களா? இயற்கையை வந்து நாங்க யாருமே வந்து தடுக்க இயலாது. இயற்கை வந்து எப்பயுமே கொள்ளாததுன்னு தான் சொல்லணும். பாருங்க, பாத்தீங்களா? எவ்வளவு ஒரு மோசமா இருக்கு பாருங்க. அப்பா. பயங்கர மோசமா இருக்கு. இயற்கை வந்து பயங்கர மோசமா பாருங்க. இதான் ஐடிசி ஹோட்டல். ஹோட்டலுக்கு நடுவுலயே வந்து தேசிய கொடி பறந்து இருக்கு பாருங்க. ஒன் கோல் பீஸ் இப்படித்தான் இருக்கும். சுத்தி வர காட்டம் பாருங்க. ஒன் கோல் பீஸ் வந்து இப்படித்தான் இருக்கும். கொழம்பு ஆமா வேற லெவல்ல இருக்கும். இப்படி பார்க்க நான் வீடியோ பார்க்க உங்களுக்கு நான் வீடியோ பார்க்குற நீங்க போனை திருப்பி பாருங்க. திருப்பி வச்சு பார்த்தீங்கன்னா சார் அந்த வியூ வந்து உங்களுக்கு தெரியும். நீட்டி நிமித்தி வச்சு போனை பார்க்காதீங்க. எப்படி இருக்கு, எப்படி இருக்குன்றதை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப பாருங்க, இந்த கட்டே உண்மையிலேயே அடிச்சு விழுந்துரும் போல இருக்கு. எனக்கு என்ன பயமா இருக்கு, நான் போக போறேன். சரிங்களா? உண்மையில இந்த கொடுமையான விஷயம், அந்த அழகான விஷயத்தை நீங்க பார்க்கணும்ன்றதை தான் நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். பாத்தீங்களா எவ்வளவு ஒரு இதா இருக்கு. அம்மா கொழும்பு பார்க்க அழகா இருக்கு. இன்னைக்கு காலையிலேயே கொழும்பை பார்க்க உண்மையில வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் உண்மையில. பாத்தீங்களா? வா, இப்படியே போய் நாங்கள் அங்கால போய் பார்ப்போம், என்ன நடக்குன்றதை போய் பார்ப்போம் வாங்க. அங்கால வந்து இன்றைக்கு வெசாக் தினமன்றபடியால வந்து அங்கால இந்த ஹானி வேலுகள் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க.
காலையில் வந்து நிறைய பேர் இதில் வாக்கிங் போய் கொண்டிருப்போம். அப்படி இருந்தும் பாருங்க, இதை எப்படி இருக்கு பாருங்க. அப்பா வேற லெவல்ல இருக்கு. என்னன்னு சொல்றது, அப்போ பயமா இருக்கு, உண்மையான பயமா இருக்கு. இது பாருங்க, அதில் வார வேகத்தை பாருங்க. போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்றைக்கு வந்து இந்த அலையல்ட இதுவரை வந்து மோசமா இருந்தா இன்றைக்கு வந்து குறைவா இருக்கு. இங்க பாருங்க, இதுல வந்து ஹானிவேல்கள் போட்டுருக்குறாங்க. சரியா பாருங்க, இதை பாருங்க. இங்க இப்படி இப்படி நிறைய காணி வேல்கள் போடுவாங்க. இங்க இந்த கூடுகள் அடிச்சிருக்கு பாருங்க, இப்படி கூடு அடிச்சு அதை இதுல வந்து கொத்துமி நூடுல்ஸ்கள் வந்து கொடுப்பாங்க. காசுக்கு தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். தன்சல் கொடுக்குறது வந்து வெளியில இரவுல தான் வேற லெவலில் இருக்கும். பார்த்தீங்கன்னா நிறைய என்ஜின் எல்லாம் கொண்டு வந்து போட்டிருக்காங்க. அதில் பாருங்க, சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கான செட்டப்புகள் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. வேற லெவலில் இருக்கும் மேலே. இப்போ நாங்கள் வடிவா ஃபுல்லாக பார்ப்போம், சரிதானே? இன்றைக்கு முழுமையாக பார்க்குறோம். இன்றைக்கு இதை பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்க. காற்றை பாருங்க, கொட்டில் கட்டுறாங்க, ஆனால் காற்று தூக்கி எறி இதை ஆக்கலை. அப்போ இப்படி இருக்கு. இப்போ நிற்கிறேன் கொழும்புல இருக்கிற கோல்ட் பேஸ் இதில் நிற்கிறேன். கடல் அலையை பார்த்தேன்னு எனக்கு பயங்கரமா இருந்துச்சு. அதான் உங்களுக்கு போடுவோம் போட்டிருக்கேன். இந்த காணொலி பிடிச்சா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தன்சல்கள் இன்றைக்கு கொடுப்பியாமன்னு சொல்றாங்க. டைம் இருந்தால் நான் இருந்தால் எடுத்து போடுறேன். இப்போ வந்து இந்த கடற்கரையை எப்படி இருக்குன்றதை தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இன்னொரு காலையில் சந்திக்கலாம். ஒரு தேசிய கொடி பறந்து கொண்டிருக்கு. பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் எல்லாம் இதில் தான் இருக்கும். ஓகே உறவுகளே, உங்களை நான் சந்திக்கிறேன். கோல்ஃபேஸ் கடற்கரையை வந்து நீங்கள் இப்படி பார்த்துருக்க மாட்டீங்க. பாருங்க, அல்லையே பாருங்க இப்படி வருது. நீங்கள் அல்லையே பார்த்தீங்களா எப்படி வருது? ஐயோ வேற லெவல்ல இருக்கல. அம்மா பார்க்க அவ்வளோ பயங்கரமா இருக்கு. இங்கே பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க அதுல அந்த கடலே வந்து கலர் மாறி போயிருக்கு. இந்த மண் கலருக்கு வந்திருக்கு பாருங்க. அங்க அல்லையே பாருங்க, பயங்கர காத்தா இருக்கு. ஏன் இப்படி இருக்குன்னு தெரியல பாருங்க. அம்மாடி பார்க்க அவ்வளவு பயமா இருக்கு உண்மையிலேயே. இந்த கொழும்புக்கு ஒரு அலுவலா வந்திருந்தேன். அப்ப விடிய சும்மா நிற்கிறேன், நான் எடுத்து போடணும்னு நான் போடுறேன். பார்த்து பிடிச்சிருந்தா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க மக்களே.